பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். இன்றைய வகுப்பின் இரண்டாவது பாடநூல் சில்சிலத்து மின் ஷிஆரி அஹ்லில் ஹதீஸ். அஹ்லுல் ஹதீஸ், ஹதீஸை பின்பற்றக்கூடிய மக்களின் அடையாளங்களில் உள்ள தொடர்கள், தொடர் பாட நூல்கள். ஷேக் அவங்க தொகுத்த இந்த தலைப்பில் இடம்பெறக்கூடிய பாட நூல்தான் நூல்தான் நூற்றி பதினெட்டாவது நூல் அத்தௌபத்து ஷர்இய்யத்து, மார்க்கம் காட்டக்கூடிய தௌபா. கடந்த வகுப்பில் இந்த புத்தகத்தில் இருந்து ஒரு பகுதியை நாம பாடநூலாக எடுத்து படிக்க ஆரம்பித்தோம். பிறகுதான் முழுமையான இந்த புத்தகம் நமக்கு கிடைத்தது. இது நூற்றி எழுபத்தி நான்கு பக்கங்கள் கொண்ட ஒரு புத்தகம். நேற்றைய தினத்தில் ஷேக் அவர்களை சந்திக்கும் போது ஷேக் சொன்னாங்க, இந்த பாட இந்த நூல் வந்து ரொம்ப மிக முக்கியமானது. பாவம் செய்யக்கூடியவங்க, பிதஅத்தை செய்யக்கூடியவங்க, ஷிர்கில் இருக்கக்கூடியவங்க, குஃப்ரில் இருக்கக்கூடியவங்க எல்லோரும் அறிந்து வாழ்க்கையில இந்த தௌபாவை அறிந்து அல்லாஹ்ட்ட பாவமன்னிப்பு தேடி மாற்றம் ஏற்படுத்திக் கொள்வதற்கான விஷயங்களை போதிக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு நூலாகும். அத்தௌபத்து ஷர்இய்யத்து, மார்க்கம் காட்டக்கூடிய தௌபா. தஅரீஃபுஹா, அதனுடைய அறிமுகம், ஹகீகத்துஹா அதனுடைய யதார்த்தம் உள்ளமை, மஃஹூமுஹா அதனுடைய புரிதல், ஷுரூத்துஹா அதனுடைய நிபந்தனைகள் உள்ளடக்கிய நூல். இத அஷேக் அல் அல்லாமா அல் முஹத்திஸ் ஃபௌசி இப்னு அப்துல்லாஹ் இப்னு முஹம்மத் அல் ஹுமைதி அல் அத்தரி ஹஃபிதஹுல்லா தொகுத்திருக்கிறாங்க. பாரக்கல்லா ஃபீக்கு. நூற்றி பதினெட்டாவது புத்தகம்தான் எத்தனை புத்தகங்கள் இருக்குது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நிறைய இருக்குது. இதே போல தற்போது ஷேக் அவங்க தொகுத்த ஒரு புத்தகம் தான் உம்மத்துல் உம்மத்து தஅவா வ உம்மத்துல் இஜாபா. மிக முக்கியமான ஒரு புத்தகம். நாங்களாம் முஸ்லீம்கள் வாயளவில் சொல்லக்கூடிய மக்கள் உம்மத்துல் இஜாபான்னு சொன்னா அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் இட்ட கட்டளைகளை பதிலளித்து செயல்படுத்தக்கூடிய மக்கள். இப்படி ரெண்டு வகையினர்கள் இருக்கிறாங்க என்பதை பற்றி ஒரு அழகான ஒரு புத்தகத்தை தொகுத்து இருக்கிறாங்க. கண்டிப்பா அந்த புத்தகம் நாம படிக்கணும் இன்ஷா அல்லாஹ். பாரக்கல்லா ஃபீக்கும். கடந்த வகுப்பிலேயே நாம முன்னுரையை படித்தோம். முன்னுரையில இடம்பெறக்கூடிய வசனங்கள், ஹம்து, சலவாத் இதெல்லாம் போன வகுப்பிலே நாம படித்துட்டோம்.
பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அதை தொடர்ந்து இடம்பெறக்கூடிய இங்கிருந்து நாம படிக்க ஆரம்பிக்கலாம். அம்மா பாதிலிருந்து மிக முக்கியமானது. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபஇன்ன தௌபத, தௌபா பாவ மீழ்ச்சி என்பது வதீஃபத்துல் உம்ரி, வாழ்நாள் முழுவதும் செய்ய வேண்டிய ஒரு வேலையாகும். இது நபி அவர்கள் தினந்தோறும் எழுபது அல்லது நூறு தடவைகள் பாவமன்னிப்பு தேடி இருக்கிறார். வதீஃபத்துல் உம்ரி, வாழ்நாள் முழுவதும் செய்யக்கூடிய ஒரு வேலையாகும். வ பிதாயத்துல் அப்தி வ நிஹாயத்துஹு, தௌபா அடியானுடைய துவக்கமும் அவனுடைய இறுதியும் ஆகும். ஆரம்பத்திலே நம்ம தௌபா செய்ய ஆரம்பிக்கணும், செய்து கொண்டே இருக்கணும், கடைசியாகவும் தௌபா செய்து கொண்டே இருக்க வேண்டும். வ அவ்வலு மனாசிலில் உபூதியத்தி, அடிமை அடிமைத்தன்மையை வெளிப்படுத்தக்கூடிய படித்தனங்களின் துவக்கம். வ அவ்சத்திஹா, அதனுடைய நடுநிலையும், வ ஆஹிரிஹா, அதனுடைய கடைசி நிலையும் ஆகும் தௌபா. வஹாஜத்துனா இல தௌபத்தி மாசத்துன், பாவ மன்னிப்பின் பக்கமாக இருக்கும் நம்முடைய தேவை இருக்கிறதே, மாசத்துன், அது இன்றியமையாத ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமான தேவையாகும். பல் மாறாக இன்ன தரூரத்தனா இலைஹா முலிஹத்துன், தௌபாவின் பக்கம் நமக்கு இருக்கக்கூடிய தேவை அவசியம் இருக்கிறது, அது ரொம்பவும் ரொம்பவும் தேவையானதாகும். ஏனென்றால் ஃபனஹ்னு நுத்னிபு கதீரன், நாம் அதிகமாக பாவம் செய்கிறோம். வனுஃபர்ரிது ஃபீ ஜன்பில்லாஹி தஆலா லைலன் வ நஹாரா, இரவிலும் பகலிலும் அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் அல்லாஹுடைய விஷயத்தில் நாம் வரம்பு மீறி நடக்கிறோம். எனவே ஃபனஹ்தாஜு இலா மா யஸ்திலுல் குலூப, எனவே உள்ளங்களை அழகுபடுத்தக்கூடிய, உள்ளங்களை பண்படுத்தக்கூடியதின் பக்கமாக நாம் தேவையாகிறோம். வயுனக்கீஹா மின் ரைனி துனூப், பாவக்கரைகளிலிருந்து உள்ளங்களை தூய்மைப்படுத்துவதன் பக்கமாக நாம் தேவையாகிறோம். தும்ம, பிறகு இன்ன குல்ல பன் பனி ஆதம ஹத்தாஉன், ஆதமுடைய ஒவ்வொரு மகனும், ஆதமுடைய மகன் ஒவ்வொருவரும், இன்ன குல்ல பனி ஆதம, ஆதமுடைய மகன் அனைவரும், அதாவது மனிதர்கள் அனைவரும் ஹத்தாஉன், தவறு செய்யக்கூடியவர்கள். வ கைருல் ஹத்தாஈன, தவறு செய்பவர்கள் மிக சிறந்தவர்கள் யார் என்றால் அத்தவ்வாபூன, தௌபா செய்யக்கூடியவர்கள், பாவத்திலிருந்து விலகி திருந்தி மனம் வருந்தி அல்லாஹ்விடம் பாவமன்னிப்பு தேடக்கூடியவர்கள். ஃபல் இப்ரா, படிப்பினை என்னன்னு சொன்னா பி கமாலின் நிஹாயா லா பி நக்ஸில் பிதாயா, துவக்கத்தில் குறை இருப்பதல்ல, மாறாக இறுதியில் பரிபூர்ணமாக இருப்பதுதான் பாடமாக இருக்கிறது. துவக்கத்துல நம்முடைய வாழ்க்கையில தவறுகள் இருக்கும், அது நம்முடைய குறை. ஆனால் மரணிக்கக்கூடிய சமயத்தில் பாவமன்னிப்பு தேடி பரிபூர்ணமான நிலையில நாம மன்னிக்க வேண்டும். அதுதான் நமக்கான ஒரு பாடம், படிப்பினையாகும் என்பதை தெளிவுபடுத்துகிறார்கள். قال الإمام ابن القيم رحمه الله في مدارج السالكين என்ற நூலில் கூறுகிறார்கள், வ மன்சிலத்து தௌபத்தி, தௌபாவினுடைய மன்சிலா அந்த படித்தரம், அவ்வலுல் மனாசிலி வ அவ்சத்துஹா வ ஆஹருஹா, அதனுடைய படித்தரங்களில் துவக்கம் இருக்கிறது, அதனுடைய நடுநிலை இருக்கிறது, மற்றொரு நிலையும் இருக்கிறது. ஃபலா யுஃபாரிகுஹுல் அப்து சாலிக், நன்மையின் பக்கமாக பயணிக்கக்கூடிய அடியார். சாலிக்குன்னு சொன்னா சலக்கிலிருந்து பிறந்தது. மன் சலக்க தரீகன் எல்தமிசு ஃபீஹி இல்மா என்றெல்லாம் இல்மினுடைய மகத்துவத்தை உணர்த்தக்கூடிய ஹதீஸை நாம படித்திருப்போம். அந்த ஹதீஸில் இடம்பெறக்கூடிய அதே வார்த்தை தான் சாலிக். அந்த சலக்க என்ற வினையில் வினைச்சொல்லிருந்து பிறந்த கர்த்தா ஃபாயில் தான் சாலிக். நன்மையில் கடந்து செல்பவன், நன்மையில் பயணிப்பவன். ஃபலா யுஃபாரிகுஹுல் அப்து சாலிக், நன்மையில் பயணிக்கக்கூடிய அடியார் தௌபாவை விட்டும் பிரிய முடியாது. வலா யஸாலு ஃபீஹி இலல் மமாத், தௌபா செய்வதிலேயே மௌத்து வரைக்கும் அந்த அடியான் இருப்பான். வஇன் இர்தஹல இலா மன்சிலின் ஆஹர், மற்றொரு படித்தரத்தில் வீட்டின் பக்கம் அவன் பயணித்தாலும் சரி, மற்றொரு படித்தரம், மற்றொரு மன்சில், மன்சில்னா வீடு என்ற அர்த்தமும் உண்டு. இர்தஹல பிஹி, இந்த தௌபாவுடையே அவன் என்ன செய்வான், பயணிப்பான். வஸ்தஸ்ஹபஹு மஅஹு, அந்த தௌபாவை தன்னுடன் எப்போதுமே தோழமையாக எடுத்துக்கொள்வான். எப்போதுமே நமக்கு தோழமையாக தௌபா இருக்காது. வனஸல பிஹி, ஒரு வீட்டில இருந்து இன்னொரு வீட்டுக்கு போயிட்டோம், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போயிட்டோம், ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போய் விட்டாலும் அங்க தௌபா நம்ம கூடவே இருக்கும்.
எங்க நாம தங்கினாலும் அங்க தௌபா செய்யக்கூடியவர்களாகவே அந்த அடியான், நன்மை செய்யக்கூடிய அடியான் இருப்பான் என்பதை இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் குறிப்பிடுகிறார். ஆகவே தௌபா என்பது ஹிய பி பிதாயத்துல் அப்தி வ நிஹாயத்து, அடியானுடைய துவக்கமும் அவனுடைய இறுதியுமாகும். துவக்கத்திலே நம்ம தௌபா செய்யணும், செஞ்சுக்கிட்டே இருக்கணும், நம்மளை பண்படுத்தணும். கடைசியாகவும் தௌபா செய்த நிலையிலேயே மரணிக்க வேண்டும். வஹாஜத்துஹு இலைஹா ஃபி நிஹாயத்தி தரூரியத்துன், ரொம்ப மிக முக்கியமானது. அடியான் தௌபா செய்வதன் பக்கமாக இருக்கும் தேவை ஃபி நிஹாயா, கடைசியில், கடைசி காலகட்டத்தில், கடைசியில் தௌபாவின் பக்கமாக அடியானின் தேவை இருக்கிறதே தரூரியத்துன், மிக மிக அவசியமான தேவையாகும், மிக அவசியமானது. தரூரா அப்படின்னு சொன்ன அத்தியா ரொம்ப அத்தியாவசிய தேவைன்னு சொல்றோமா இல்லையா, அப்படியான தேவையாகும். கமா அன்ன ஹாஜத்துஹு, கமா அன்ன ஹாஜத்தஹு என்ன அன்னுடைய இஸ்முக்கு ஃபத்ஹா வைக்கணும். கமா அன்ன ஹாஜத்தஹு இலைஹா ஃபில் பிதாயத்தி கதாலிக், அதே போல தௌபாவின் பக்கமாக அடியானின் தேவை ஃபில் பிதாயா துவக்கத்திலும் அவசியமானதாக இருக்கிறது. துவக்கத்திலும் ஒரு பாவம் செஞ்சிட்டோமா பின்னால தௌபா செஞ்சு நம்ம மீண்டு கொள்வோம் என்றெல்லாம் சில பேர் அலட்சியமா இருக்கிறத பார்க்கிறோம். அது தவறு. ஒரு பாவம் செஞ்சுட்டோமா உடனே திருந்தி அல்லாட்ட பாவ மன்னிப்பு தேடுவது அவசியமாக இருக்கிறது. அதே போலவே இறுதியிலும் பாவ மன்னிப்பு தேடுவது அவசியமாக இருக்கிறது. வலகத் ஜரத் சுன்னத்துல்லாஹி தஆலா, அல்லாஹுடைய வழிமுறையும் இப்படித்தான் சென்றிருக்கிறது. அன்னஹு குல்லமா தஅத்தில் ஹாஜத்து இலா அம்ரின், அல்லாஹுடைய வழிமுறை என்னன்னு சொன்னா ஒரு தேவை, ஒரு விஷயத்தின் பக்கமாக தேவை ஏற்படும் போதெல்லாம் யஸ்ஸரஹுல்லாஹு தஆலா, அதை அல்லாஹு தஆலா இலகுவாக்குவான். வ அஆன அலைஹி, அதை செய்வதற்கான உதவியை செய்வான். பிலுதுஃபிஹி வஜூதிஹி, அவனுடைய கருணை, அவனுடைய இரக்கம், அவனுடைய கொடைத்தன்மையின் மூலமாக. வ ஃபதுலிஹி, அவனுடைய கிருபையின் மூலம். வ கரமிஹி, அவனுடைய கொடைத்தன்மை, கொடைத்தன்மை, கரம்னு சொன்னா கொடைத்தன்மை, கண்ணியம் என்ற அர்த்தம் எல்லாம். அவனுடைய கொடைத்தன்மை, வள்ளல் தன்மை, கொடுக்கும் நிலை, அவனுடைய கருணையின் மூலமாக அல்லாஹு தஆலா ஒரு அடியான் ஒரு விஷயத்தின் பக்கமாக தேவையாகும் போதெல்லாம் அந்த விஷயத்தை செய்வதற்கான வழிகளை இலகுவாக ஆக்குவான். வலகத் திட்டவட்டமாக எஸ்ஸர் அல்லாஹு தஆலா அம்ர தௌபா, மிக முக்கியமான ஒரு விஷயத்தை இங்க பதிவு செய்யறாங்க. தௌபாவின் காரியத்தையும் அல்லாஹு தஆலா திட்டவட்டமாக இலகுவாக்கி விட்டான்.
தௌபாவே செய்ய முடியாது என்பது யாருக்கும் சொல்ல முடியாது. உனக்கு தௌபாவே இல்லப்பா அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. தௌபாவின் வாசலை அல்லாஹு தஆலா இலகுவாக்கி விட்டான். வஃபத்தஹ அப்வாபஹா, அதனுடைய வாசல்களை அல்லாஹ் திறந்து விட்டான். வஃபத்ஹ அப்படின்னு வஃபத்ஹ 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 என்று வாசிக்க வேண்டும். வஃபத்தஹ அப்வாபஹா, அதனுடைய வாசல்களை அல்லாஹ் திறந்து விட்டான். யாருக்கு? அதான் மிக முக்கியமானது. லிமன் அராதஹா, தௌபாவை நாடியவருக்கு. நான் தௌபா செய்யணும் என்று நாட்டம் கொண்டவருக்கு அல்லாஹு தஆலா திறந்து விட்டார். ஃபஹுவ சுபஹான ஃபஹுவ சுபஹான அல்லாஹு தஆலா யப்சுது யதஹு பில்லைல், இரவிலே அவனுடைய கையை விரிக்கின்றான். எதற்காக தெரியுமா? லியதூப முஸீஉன் நஹார், லியதூப முஸீஅன் நஹார், முஸீஅ என்று வாசிக்கணும், மஃபூன் பிஹி மன்சூப். பகலிலே பாவம் செய்தவரை மன்னிப்பதற்காக. லியதூப மன்னிக்கணும், லியதூப முஸீஉன் நஹார், முஸீஉன் தான் வாசிக்க வேண்டும். பகலிலே பாவம் செய்தவர் பாவ மன்னிப்பு தேடுவதற்காக, பாவ மீழ்ச்சி பெறுவதற்காக அல்லாஹு தஆலா இரவிலே கையை என்ன செய்கிறான்? விரிக்கின்றான். வயபுசுத்து யதஹு பின்னஹார், பகலிலே தன்னுடைய கையை அவன் விரிக்கிறான். லியதூப முஸீஉல் லைல், இரவிலே பாவம் செய்தவன் பாவத்திலிருந்து மீட்சி பெறுவதற்காக, பாவ மன்னிப்பு தேடுவதற்காக. சுப்ஹானல்லாஹ். வபாபு தௌபத்தி மஃப்தூஹுன், பாவ மன்னிப்பினுடைய வாசல் திறக்கப்பட்டிருக்கிறது. யாருக்கெல்லாம்? லில் ஆசீன், பாவம் செய்தவர்கள், அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செய்தவர்களுக்கு திறக்கப்பட்டிருக்கிறது. வல் முப்ததிஈன், மார்க்கத்தில் இல்லாத புதுமைகளை ஏற்படுத்திய பித்ஆவாதிகளுக்காக திறக்கப்பட்டிருக்கிறது. பித்அத்து செய்யக்கூடியவங்க, நான் பித்அத்து செய்து விட்டேன், மார்க்கத்தில் இல்லாத சடங்கு சம்பிரதாயங்களை மார்க்கமாக செய்து விட்டேன், இனிமே நான் செய்ய மாட்டேன் என்று திருந்தி வருவார்களே ஆனால் அல்லாஹுடைய தௌபா அவர்களுக்கு உண்டு. வல் முனாஃபிகீன், நயவஞ்சகர்களுக்கு தௌபாவின் வாசல் திறக்கப்பட்டுள்ளது. வல் முஷ்ரிகீன், அல்லாஹுக்கு இணையை கற்பித்தவர்களுக்கு தௌபாவின் தௌபாவின் வாசல் திறக்கப்பட்டிருக்கிறது. வல் காஃபிரீன், இறை நிராகரிப்பாளர்களுக்கும். வல் முர்தத்தீன், மார்க்கத்தை விட்டு மதம் மாறி போயிட்டாரு, பிறகு திரும்ப அவர் என்ன செய்கிறாரு, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார் என்று சொன்னால் அவருக்கும் தௌபாவின் வாசல் திறக்கப்பட்டிருக்கிறது.
ஸாலிமீன், அநியாயக்காரர்கள். பெற்றோருக்கு அநீதம் செஞ்சுட்டாங்க, உறவினர்களுக்கு அநீதம் பண்ணிட்டாங்க, மற்றவங்களுக்கு அநீதம் பண்ணிட்டாங்க, அல்லாஹுக்கு அநீதம் பண்ணிட்டாங்க. பிறகு திருந்துகிறார், நான் இனிமேல் அநியாயம் பண்ண மாட்டேன், நான் செய்த அநியாயங்களுக்கு அல்லாஹ் என்னை மன்னித்து விடு. அநியாயம் பண்ணிய மக்கள்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கிறார். யார் யார்கிட்ட போய் இவர் அநீதம் பண்ணாரோ, நான் இந்த மாதிரி உங்களுக்கு அநீதம் பண்ணிட்டேன், என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று மன்னிப்பு கேட்கிறார். அவர் செய்த அநியாயத்திற்கான பரிகாரங்களை செய்கிறார். அல்லாஹ் இடத்திலே அவர் பாமன்னிப்பை செய்கிறார் என்று சொன்னால் அவருக்கும் மன்னிப்பின் வாசல் திறக்கப்பட்டிருக்கிறது. வகைரியும், இன்னும் அவர்கள் அல்லாத மக்களுக்கெல்லாம் தௌபாவின் வாசல் திறக்கப்பட்டிருக்கிறது. பிறகு இன்னல் ஹதீஸ அனி தௌபதி, தௌபாவை பற்றியான ஹதீஸ் யஷ்மலு காஃபத்தன் நாஸ், அனைத்து மக்களையும் எடுத்துக்கொள்ளும். யஷ்மலு காஃபத்தன் நாஸ், மக்களின், அதாவது காஃபான பொதுவாக, பொதுவாக அனைத்து மக்களையும் அது யஷ்மலு எடுத்துக்கொள்ளும். இவங்களுக்கு தான் தௌபா, அவங்களுக்கெல்லாம் தௌபா இல்லை என்று யாருக்கும் சொல்ல முடியாது. ஒரு இறை நிராகரிப்பாளர், நான் இறை நிராகரிப்பு செய்துவிட்டேன், இனிமேல் நான் இறை நிராகரிப்பு செய்ய மாட்டேன் என்று திருந்தி வருவாரையானால், பாவமன்னிப்பு தேடுவாரையானால் அவரை அல்லாஹ் மன்னித்து விடுவார். எல்லாவற்றுக்கும், முஸ்லிம்களுக்கு மட்டும்தான் கிடையாது, காஃபிராக உள்ளவங்க, முனாஃபிக்காக உள்ளவங்க எல்லோருக்குமான திறக்கப்பட்ட ஒரு வாசல் தான் இந்த தௌபா. யஷ்மலு காஃபத்தன் நாஸ். ஆனா அதுக்கு நிபந்தனைகள்லாம் இருக்குது. யஷ்மலு காஃபத்தன் நாஸ், அனைத்து மக்களையும், மக்கள் அனைவரையும் அது எடுத்துக்கொள்ளும். காஃபா பொதுவாக மக்கள் அனைவரையும் எடுத்துக்கொள்ளும். வயுஹாத்திபு ஜமீஅ தபகாத், அனைத்து படித்தரங்களில் இருக்கக்கூடியவர்களை பார்த்தும் அது என்ன செய்கிறது? தௌபா பேசுகிறது. வயுஹ்தாஜு இலைஹி ஃபி ஜமீஇ மராஹிலில் உமர், அல்லது வயுஹ்தாஜு இலைஹி, இந்த தௌபா இருக்கிறது அது வாழ்க்கையின் அனைத்து கட்டங்களிலும் தேவையாகக்கூடியதாக இருக்கிறது. ஆல தஆலா, அல்லாஹு தஆலா கூறுகிறான், வலைசதி தௌபத்து லில்லதீன யஅமலூன ஸய்யிஆத், தௌபா என்பது இல்லை, லில்லதீன யஅமலூன ஸய்யிஆத், பாவங்களை செய்யக்கூடியவர்களுக்கு. எப்போது என்றால் ஹத்தா இதா ஹதர அஹதஹுமுல் மௌத், மரணம் அவர்களில் ஒருவருக்கு வந்துவிடுமையானால், இப்ப மௌத்து வரக்கூடிய மௌத்து வந்துவிடுமையானால் பாவம் செய்தவர்களுக்கு மன்னிப்பு இல்லை. மன்னிப்பே தேடாம அப்படியே மௌத்து வந்து விட்டால் அவங்களுக்கு என்ன கிடையாது, இனி மன்னிப்பு கிடையாது. நஊது பில்லாஹ், அல்லாஹ் பாதுகாப்பானா.
ஹத்தா இதா ஹதர அஹதஹுமுல் மௌத், மௌத்து வந்துவிட்ட சமயத்தில் கால, பாவம் செய்த மனிதன் கூறுகிறான், இன்னி துபுத்துல் ஆன், இப்போது நான் பாவமன்னிப்பு தேடுகிறேன் என்று கூறுவானேயானால் மரண தருவாயில் கூறக்கூடிய அந்த பாவம் பாவ மன்னிப்பு என்பது ஏற்றுக்கொள்ளப்படாது. அவருக்கு பாவ மன்னிப்பு கிடையாது. மரண தருவாய் வருவதற்கு முன்பாக பாவ மன்னிப்பு தேட வேண்டும். அதே போல வலல்லதீன யமூதூன வஹும் குஃபாருன், இறை நிராகரிப்பாளர்களாகவே மரணிக்கக்கூடியவர்களுக்கும் தௌபா கிடையாது. இவர்களுக்கு உலாயிக் அஅதத்னா லஹும் அதாபன் அலீமா, வலி தரக்கூடிய வேதனை தரக்கூடிய தண்டனை அவர்களுக்கு நாம் தயார்படுத்தி உள்ளோம் என்று அல்லாஹ் கூறுகிறார். மரண தருவாயில் மரணம் வந்துவிடுமையானால் அந்த சமயத்தில் பாவம் செய்தவன் நான் திருந்து விட்டேன் என்று பாவ மன்னிப்பு தேடுவதால் எந்த பயனும் அவனுக்கு கிடையாது. அதற்கு முன்பாகவே பாவமன்னிப்பு தேட வேண்டும். அதே போல காஃபிரான நிலையிலேயே ஒருவர் மரணித்து விடுவாரையானால், இறை நிராகரிப்பாளராக இருக்கக்கூடிய நிலையிலேயே மறை மரணித்து விடுவாரையானால் அவருக்கும் பாவ மன்னிப்பு என்பது கிடையாது. நஊது பில்லா. அல்லாஹ் இந்த நிலைகளிலிருந்து நம்மை பாதுகாப்பானாக. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பிலே நாம் அடுத்த அடுத்து வரக்கூடிய ஹதீஸிலிருந்து நாம் பார்க்கலாம். அல்லாஹு தஆலா எப்போதும் அவனிடத்திலே பாவமன்னிப்பு தேடக்கூடிய நல்லடியார்களில் சேர்த்து அருள் புரிவானாக. நபி அவர்கள் பாவமன்னிப்பு தேடி இருக்காங்க, நாமெல்லாம் எம்மாத்திரம். எனவே நம்முடைய வாழ்க்கையில எப்போதும் பாவமன்னிப்பு தேடக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். வீட்டாரிடத்திலே வீட்டில் உள்ளவர்கள், உறவினர்கள், மற்றவங்களுக்கு நாம தப்பு செஞ்சிட்டோமா, அநீதம் பண்ணிட்டோமா, உடனே அவங்கள்ட்ட மன்னித்து கொள்ளுங்கள் என்று பாவமன்னிப்பு அவங்கள்ட்ட மன்னிப்பு தேடி அல்லாஹ்ட்ட, யா அல்லாஹ், உங்களுக்கு நான் நான் இன்ன மாதிரி நான் தவறாக நடந்து விட்டேன், அநீதம் செய்து விட்டேன், என்னுடைய பாவத்தை நீ மன்னித்து விடு ரஹ்மானே என்று அடிக்கடி அல்லாஹ்ட்டையும் பாவமன்னிப்பு தேட வேண்டும். யாருக்காக நாம் அநீதம் செய்து விட்டால் நான் உங்களை உங்களுக்கு அநீதம் செய்து விட்டேன், மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று அவங்கள்ட்டையும் மன்னிப்பு கே கேட்டு நம்மை நாம் திருத்திக் கொள்ளக்கூடிய தன்மைகளை வளர்த்து கொள்ள வேண்டும். உம்மாட்ட வாப்பாட்ட தப்பா பேசிட்டேம்மா, வாப்பா தப்பா பேசிட்டேன், தப்பா நடந்து கொண்டேன், உம்மா உங்கள்கிட்ட நான் கடினமா நடந்து கொண்டேன், என்னை மன்னித்து கொள்ளுங்கள், இனிமே நான் அப்படி நடந்து கொள்ள மாட்டேன் என்று அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டு திருத்திக் கொள்ளக்கூடிய பண்பை கொண்டு வர வேண்டும். இப்படியே எல்லா மனிதர்கள்ட்டும் எல்லா மனிதர்களிடமும் மற்றவங்கள்ட்ட, நம்மை சார்ந்த நண்பர்கள், உறவினர்கள்ட்ட அநீதமாக நடந்து கொண்டு விட்டால் மன்னித்து கொள்ளுங்கள் என்று அவங்கள்ட்ட மன்னிப்பு தேடி நம்மை பண்படுத்திக் கொள்ளக்கூடிய இந்த நல்ல பண்பை எப்போதும் நாம் நம்மிடத்திலே கொண்டு வர வேண்டும். இது மிக சிறந்த நல்லவர்கள் நல்லவர்களிடத்தில் காணப்பட்ட பண்பாக இருக்கிறது. அல்லாஹு தாலா உதவி செய்வானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.